ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினைதன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலைதன்னை சேர்க்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இன்று மாலை ஐந்து மணி வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்கின்றது. அதற்கு அப்புறம் தேய்பிறை சஷ்டி திதியானது ஆரம்பிக்கின்றது. இன்று மாலை ஆரம்பித்து நாளை மாலை வரை இந்த தேய்பிறை சஷ்டியானது இருக்கின்றது. இருந்தாலும் இன்று இரவு முழுமையாக தேய்பிறை சஷ்டி இருப்பதனால முருகனை நம்பி வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த ஒரு வழிபாடு தேய்பிறை திதிகள்ல மட்டும்தான் செய்யணும், வளர்பிறைகள்ல நீங்க செய்யக்கூடாது. இதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல இரண்டு மாதத்திற்கு முன்பு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். இதே போலவே உங்களுடைய இடது பாதத்துல இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே நம்முடைய வலது கை இடது கை அப்படிங்கிறது, வலது கை அப்படிங்கிறது நம்ம நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது முன்னின்று எடுத்து தரக்கூடியது இந்த வலது கை. அதை போல வலது கால் அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கு நம்ம புதுசா போறோம் அப்படின்னா வலது காலை வச்சு உள்ளார வாங்க, அப்ப தொடர்ந்து நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதால நம்ம அந்த வலது காலை எடுத்து வைப்போம். So the right side of the body, அந்த வலது பக்கம் முழுவதுமே நன்மைகளுக்காக நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம். அதே போல இடது பக்கம் அப்படிங்கிறது நம்ம வந்து என்ன சொல்வது, உம் இப்போ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை வந்து நம்ம இடது கைகளால செய்வோம் நம்ம. ஸோ அதே போல இன்று நமக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இடது பாதத்துல ஒரு வார்த்தையை எழுத போறோம். இப்போ ஒருத்தவங்களை அவமதிக்கணும் அப்படின்னா நம்ம இடது கையால கொஞ்சம் மரியாதை கம்மியா அவங்களுக்கு தரணும் அப்படின்னா இடது கையால சில பொருள்களை அவங்க முகத்துல முகத்துக்கு நேரா நீட்டுறது, இத மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யறது வழக்கம். அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இடது கைக்கும் வலது வலது கைக்கும் உள்ள வித வித்தியாசம். இந்த ஒரு வழிபாடை முருகனுக்காக மட்டும்தான் செய்யணுமா, அதை மாதிரி சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை அப்படிதான் செய்யணுமா அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. வாரத்தின் ஏழு நாட்களிலும் உங்களுக்கு பிடித்த தெய்வங்களோட விசேஷங்கள் என்னைக்கு வருதோ நீங்க அன்னைக்கு செய்யலாம். இப்ப சிவன் வழிபாடு செய்பவர்கள் திங்கட்கிழமை இரவு இதை மாதிரி நீங்க எழுதிட்டு தூங்க போகலாம். அதை மாதிரி பெருமாள் வழிபாடு செய்பவர்கள் சனிக்கிழமை இரவு தூங்க போறதுக்கு முன்பு இதை செஞ்சுட்டு போகலாம். பட் ஆனா நம்ம சேனல்ல நான் முருகனுக்கு உரிய நாட்கள்ல மட்டும்தான் இத்தகைய ஒரு சிறப்பான பதிவை நான் உங்ககிட்ட தரேன். அது மட்டும் இல்லாம பதிவுக்கு போறதுக்கு முன்பு யாருக்கெல்லாம் இதை மாதிரியான விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்குதோ அவர்கள் தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். மற்றவங்க நீங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் இதை எழுதிட்டா அது தீந்து போயிடுமா, அது நடக்காம போயிடுமா அப்படின்னு சில வீண் விவாதங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்படி நம்பிக்கை இல்லாதவர்களை யாருமே கம்பல் பண்ணல, நீங்க வந்து செய்ய தேவையில்லை. உங்களுக்கு எந்த வழிபாடு வந்து முழு பலன் தருதோ நீங்கள் அதையே வந்து செய்யலாம். ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம பிரச்சனை தீராதா அப்படின்னு ஏக்கத்தோடு கடவுளை நோக்கி காத்திருப்பவர்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், இதற்கு செலவுலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு சிகப்பு கலர் பேனா எடுக்க போகிறீங்க, அல்லது ஸ்கெட்சு மார்க்கரை, சிகப்பு இல்லையா நீல கலர் பேனா இல்லாத வீடே இருக்காது. பால் பாயிண்ட்லேருந்து இங்க் பென்லேருந்து எல்லார்கிட்டேயும் ப்ளூ கலர் பென் இருக்கும். ஸோ அதை எழு அதை எடுத்து தூங்க போகிறதுக்கு முன்பு, இப்போ படுக்க போகிறீங்கன்னா உங்களுடைய இடது பாதத்தில் ஒரே ஒரு வார்த்தையை எழுத போகிறீங்க. எழுதிட்டு உங்களுடைய இடது பாதத்தை பூமியில் பதினோரு முறை தட்ட போகிறீங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய போகிறது. இதனால் நீங்கள் இழக்க போகிறது எதுவுமே கிடையாது. மாறாக இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருந்து அது நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேலை செஞ்சிச்சுன்னா உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு விஷயம், அது கடனாக இருக்கலாம், அல்லது நோயாக இருக்கலாம், உறவு சிக்கலாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் சாத்தியமாக இருக்கும். இது வந்து யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கீங்க, தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, தாராளமாக செய்யலாம். பூஜை அறைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. ஆண்கள், பெண்கள், பள்ளிக்கூடம் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாருமே செய்யலாம். எந்த தீட்டு இருந்தாலும் பரவாயில்ல, மாதவிடாய காலமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்யலாம். மனசில் நீங்கள் முருகனை நினச்சிக்க போகிறீங்க, அது மட்டும்தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதை செய்வதற்கு முன்பு, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு உங்களுடைய கால்களை நன்றாக கழுவி கொள்ளுங்கள். தேய்பிறை அப்படிங்கிறதால உங்களை விட்டு தேய்ந்து போகக்கூடிய விஷயங்கள் உண்மையிலேயே அது உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. கடன் பிரச்சனை, நோய், உறவு சிக்கல், திருமண தடை, தடைகள் எந்த விஷயத்துல வேணாலும் இருக்கலாம். வேலை வாய்ப்புல தடை இருக்கலாம். எந்த தடையாக இருந்தாலும் அந்த தடை நீங்கணும், அந்த காரியம் எனக்கு கை கூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தடை அப்படின்னு எழுதலாம். எந்த தடையெல்லாம் விரிவாக நீங்கள் ஒரு சென்டென்ஸ் மாதிரிலாம் எழுதக்கூடாது, ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். கடன் எழுதலாம், நோய் எழுதலாம், வறுமை எழுதலாம், சிக்கல் அப்படிங்கிறத எழுதலாம், தடை அப்படிங்கிறத எழுதலாம். Only negative words. இன்று இரவு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அதாவது உங்கள் நைட் ரொட்டீன் என்னென்னலாம் நீங்கள் செய்வீங்களோ அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் போயிட்டு பெட்லேயோ அல்லது பாயிலேயோ எங்கே நீங்கள் படுப்பீங்களோ அங்கே அமர்றீங்க. இதை செஞ்சிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து போயிட்டு டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. இதை நீங்கள் செஞ்சுட்டு உடனடியாக நீங்கள் வந்து படுத்துடணும்.
அதனால் எல்லா எல்லாத்தையும் நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்களோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் உங்களுடைய மனசில் முருகனை நினைத்து, இப்போ நம்ம நம்மளுக்கு முருகனை பிடிக்க பிடிக்கிறதுனா நம்ம கண்களை மூடனாலே அவரோட உருவம் வந்து நம்ம மனசில் தெரியும். சில பேர் வந்து ஆண்டி கோலத்தில் நினைப்பாங்க, சில பேர் ராஜ அலங்காரத்தில் நினைப்பாங்க, சில பேர் வந்து ஒரு சின்ன முருகர் வந்து குழந்தையா இருக்கிற பிக்சரை நினைப்பாங்க. அதை மாதிரி நீங்கள் எதை மனசில் எந்த முருகர் வடிவத்தை நினைக்கிறீங்களோ அவரை நினச்சிக்கிட்டு இந்த பிரச்சனையை நீங்கள் அடுத்த தேய்பிரை சஷ்டிக்குள்ளார எனக்கு ஓரளவாவது குறைத்து கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக அவர்கிட்ட ஒரு கோரிக்கையாக வையுங்க. வச்சுட்டு அந்த பிரச்சனை ஒருத்தவங்க ஒன்று தான் எழுதணும். நீங்கள் மட்டும் பத்து வார்த்தைகளை வந்து உங்களுடைய பாதத்தில் எழுதக்கூடாது. இப்போ இந்த வாரம் ஒன்று எழுதுறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் இந்த பிரச்சனை உங்களுக்கு ஓரளவு முடியுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அடுத்த வாரம் வேறு ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் எழுதலாம். உங்களுடைய இடது கால் லெஃப்ட் ஃபூட்டு கட்டை விரல்லேருந்து ஆரம்பிங்க. நல்ல தெளிவாகவே பெருசாகவே நீங்கள் எழுதலாம். ஸோ உங்கள் மனைவி ஒன்று எழுதுனாங்கன்னா கணவர் ஒன்று எழுதலாம். ஆக மொத்தம் நீங்கள் எழுதக்கூடியது எல்லாம் உங்களுடைய குடும்பத்துடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் செய்வதாக தான் இருக்கணும். அதனால் அதை மாதிரி நீங்கள் எழுதிட்டு அதை மாதிரி இயற்கை விதியை மாறாதவாறு நியாயமான விஷயங்களுக்காக தான் நீங்கள் கேட்கணும். சரிங்களா? அதை மட்டும் எழுதிட்டு நீங்கள் வந்து அதை எழுந்து நின்று பதினோரு முறை உங்களுடைய இடது காலை பூமியில் பதினோரு முறை தட்டணும். நல்லாவே இப்படி சத்தம் கேட்குற மாதிரி ஜஸ்ட்டு தட்டுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் தட்டும்போது அந்த பிரச்சனை, அந்த கவலை இன்னி இன்னையோட என்னை விட்டு போகுது அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் படுத்துடலாங்க. படுத்துட்டு நீங்கள் மறுநாள் காலையில் ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆஸ் யூஷுவல் நீங்கள் முகம் கை கால் கிளம்பிட்டு அலம்பிட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். எப்போ நீங்கள் குளிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் குளிச்சிக்கலாம். அது வந்து இருந்தாலும் பரவாயில்ல, அது அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்பிக்கை இருக்கிற இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்யறீங்கன்னா இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தேய்பிறை சஷ்டியில் வந்து நம்ம இதான் போ இதை மாதிரியே செஞ்சோன்னா தான் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதங்கள் ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சோன்னா தான் அது நமக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க.